கடன் வாங்கி தேவையில்லாத பொருளை வாங்கி இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே உங்களை பிடிக்காதுன்னு உங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் அவங்கள பிடிக்காது. ஆனா அவங்கள இம்ப்ரெஸ் பண்றதுக்காக தேவையில்லாத கடன் வாங்கி தேவையில்லாத பொருட்களை வாங்கி அதற்கு இஎம்ஐ கட்டுறதுக்காக வாழ்க்கையே அழிக்கிறதா ஜென்சி லைஃப் ஸ்டைல். இதை ஒரு பெரிய சுதந்திரம்னும் பெருமை என்றும் மூடத்தனமாக வாழ்ந்து கொண்டு எது தேவை என்று கூட புரியாமல், எது வாழ்வின் நோக்கம் என்று கூட புரியாமல் கொடுமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பதினேழு நாளும் அந்த வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கே கொஞ்சம் விடுதலை கொடுத்துக்கோங்க. இப்ப வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து வெளியில போட்டுருங்கன்னு நான் சொல்லல. பதினேழு நாளும் இந்த பதினேழு நாள் மட்டும் அதை தொடாம வாழ்ந்து பாருங்க. மிக குறைவான பொருட்களை உபயோகித்து வாழ்தல். உங்கள் உடலும் மனமும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவில் உயர்நிலைக்கு வரும், மெச்சூரிட்டிக்கு வரும். ஏன் இந்த நகரமயமாக்கல், நகரத்தை நோக்கி உங்களை எல்லாம் துரத்துறது, நகரத்தை நோக்கி உங்களை எல்லாம் துரத்துறது, இஎம்ஐ சென்டர்டா உங்க லைஃப மாத்துறது, இது எல்லாமேங்கய்யா பெரும் பணக்காரர்கள் உங்களை அடிமையாக வைப்பதற்காக உங்களுக்கு இழைக்கின்ற மிகப்பெரிய கொடுமைங்கய்யா. உங்கள் வாழ்க்கையை சுரண்டும் கொடுமைங்கய்யா. தயவு செஞ்சு கொஞ்சம் இதுல இருந்தெல்லாம் கண் திறந்து பாருங்க. உடனே கேட்காதீங்க, இவ்வளவு தங்க ஆபரணங்கள் போட்டுட்டு தங்க சிம்மாசனத்துல உட்கார்ந்துகிட்டு நீங்க குறைந்த பொருட்களோடு வாழுங்கள்னு எங்களுக்கு சொல்லலாமா சாமி? ஆழ்ந்து கேளுங்கள். உள் முழுமையை அடைந்து விட்டதனால் வெளி முழுமை தானாகவே என்னை பின்தொடர்ந்து, நிஜ முழுமையை அடைந்து விட்டதனால் நிழல் முழுமை வந்து கொண்டிருக்கின்றது. இதை நான் தேடிச் செல்லவில்லை. நிஜ சுதந்திரத்தை அடைந்து விட்டதனால் நிழல் சுதந்திரமும் என்னை நோக்கி தானாகவே என் பின்னால் நிழலாக வந்து கொண்டிருக்கிறது. நான் தேடி அடைந்தது நிஜ சுதந்திரமே, நிழல் சுதந்திரம் தானாய் வருகின்றது. நான் தேடி அடைந்தது ஞான அனுபூதியே. இந்த நாட்டின் தலைவன் என்கின்ற பதவி, கைலாயத்தின் தலைவன் என்கின்ற பதவி தானாய் பின்தொடர்ந்து வருகின்றது. நான் தேடி அடைந்தது பெருமானின் பதம் மட்டுமே, மற்றவை எல்லாம் பரம் மட்டும்தான் நான் தேடி அடைந்தேன், மற்றவை எல்லாம் தானாய் பின்தொடர்ந்து வருகின்றது. அதனால ஒருவேளை நான் அடைந்ததை அடைய வேண்டும் என்று நினைத்தீர்களானாலும் கூட நான் சொல்வதை வாழ்ந்து பாருங்கள். இந்த பதினேழு நாட்கள் வாழ்ந்து பாருங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கின்ற உங்கள் பணம், சொத்துக்கள், அதிகாரம் இதை சார்ந்து உங்களை எடை போடுகின்ற இந்த பழக்கத்தை விடுங்கள். ஒரு பொருளால் உங்கள் உயிருக்கு மரியாதை வருவதில்லை. உயிரிலே உயிர்ப்படைந்தவர்கள் தொட்ட பொருளுக்கு கூட மரியாதை வந்து வந்து விடுகின்றது. போய் பாருங்க, ரமண மகர்ஷி யூஸ் பண்ண, ரமண மகர்ஷி உபயோகப்படுத்தின கொட்டாங்கச்சி வச்சு வழிபடுறாங்க. காரணம் என்ன? உயிரிலே உயிர்ப்படைந்தவர் என்பதனால் அவர் தொட்டதெல்லாம் மதிப்புக்குரியதாகின்றது. உயிரிலே உயிர்ப்பில்லாதவன் வெளியில் இருக்கும் பொருள்களாலே தனக்கு மதிப்பு வருகிறது என்று நினைந்து பொருட்களாலே வருகின்ற மதிப்பு பொருள் போகும் பொழுது சென்றுவிடும்.